இதில் யாரையாவது காப்பாற்றுறதுக்கான முயற்சி நடந்திருக்கா? குற்றவாளிகள் யாரையும் காப்பாற்றுறதுக்கான முயற்சி நடக்கல. ரவுடிகளுடைய ராஜ்யத்தை ஒழிக்கணும் அவர் சொல்லியிருக்காரு. ரவுடிகளை வந்து ஒழிக்க தான் முதல் பணி, அவர்களுக்கு புரியும் பாஷையில் நடவடிக்கை இருக்கும்னு சொல்லி போலீஸ் கமிஷனர் அருண் சொல்லியிருக்காரு. இப்போ மணிப்பூர்ல என்ன நடந்துட்டு இருக்கு? ஒரு வருஷமா உயிருக்கு பாதுகாப்பு இருக்கா? எப்போ அவங்க விடுவான்னு தெரியாது, எப்போ நம்ம சாவோன்னு தெரியாது, நீ வெளியில போனால் உயிரோட திரும்பி வருவோமான்னு தெரியாது. அது சட்டம் ஒழுங்கு கெட்டது. இங்கே அந்த மாதிரி வெளியில போகிறதுக்கு பயந்துட்டு இருக்கு மாமா. மீடியாவில் கூட சொல்றாங்க தலைநகர் பதற்றம் அப்படின்னு. நீ வெளில போங்க, என்ன பதற்றம் இருக்கு? நேற்று பதற்றம் இருந்துச்சா? ஒரு சிறு பகுதியில் பதற்றம், அவ்வளோதான். உடனே இவங்க தலைநகர் பதற்றம் அப்படின்னு மீடியாவில் சொல்லும்போது தான் பெருசாக ஹைக் கொடுக்குறாங்க. அவருக்கு எல்லா ரவுடிகளையும் அடைக்கலம் கொடுத்துட்டு கட்சியில அவனுக்கு ஒரு பதவி வேற கொடுத்துட்டு அவனை வந்து அப்புறம் சட்டம் ஒழுங்கு சரியில்லைன்னு சொல்றதுக்கு annamalaiக்கு தகுதி இருக்கா?
இல்ல, annamalai என்ன சொல்றாருன்னா, ஒரு காலத்தை தவறு செய்தவர்கள் திருந்தி வாழ்வதற்கு வராங்க, அவங்களுக்கு மறுவாழ்வு கொடுக்குறோம்னு சொல்றாரு.
திருந்தி வாழ்ந்திருக்கானா? கொலையில இருக்கான்ல, அவனு ஒரு ஆளா இருக்கான்ல, திருந்திட்டானா? அப்புறம் திருத்தத்துக்காக நீங்க ஏதாவது முயற்சி எடுத்தீங்களா சேர்த்துக்கிட்ட பிறகு?
அவரை வந்து ஒரு அரசியல் தலைவராக பார்க்காமல், அவரும் ஒரு கேங் வச்சிருந்தாரு, அவர் ஒரு ரவுடிசம் பண்ணியிருந்தாரு, ரவுடிசத்துக்கு இடையில நடந்த சண்டைன்ற மாதிரி சிம்பிளா அதை முடிச்சு விட்டுலாம்னு பாக்குறாங்க. அப்படி கிடையாது. ஒரு தேசிய கட்சியின் மாநில தலைவர், அதுக்குரிய மரியாதையோட அவரை வந்து பேசுறது இல்ல, ஒரு ரவுடி கும்பலோட இணைச்சு பேசுறாங்க.
யார் பேசுறா? முதலமைச்சர் வந்து அவருடைய இரங்கல் செய்தியில எங்கேயாவது அவர் கேங் லீடர்னு சொல்லியிருக்காரா? அதிர்ச்சியும் வேதனையும் அளிக்கிறது தான் சொல்லியிருக்காரு. அது சொல்லிட்டாங்க.
இல்ல, அவர் வந்து எப்பவுமே திமுகவை எதிர்க்கக்கூடியவர்.
திமுக எதுக்கிறதுனால ஒருத்தவங்க செத்தா செத்துட்டு போட்டுன்னு விட முடியுமாங்க?
ஏடிஎம்கேயோட
Aransei நண்பர்களுக்கு வணக்கம். Aransei ஊடகம் சுயேட்சையாக இயங்குவதற்காகவே உருவாக்கப்பட்டது. நாம் செய்கிற வேலை உண்மையிலேயே மக்களுக்காக செய்கிறோம் என்பதை நீங்கள் நம்பினால், வாய்ப்பு இருந்தால் இந்த ரேசர் பே QR கோடுக்குள்ளே நீங்கள் வந்து அதை ஸ்கேன் பண்ணி எங்களுக்கு உங்களால் இயன்றதை விருப்பம் இருந்தால் ஆதரவு தெரிவிக்கலாம்.
Aransei நேயர்களுக்கு வணக்கம். நான் மதநெறி வழகன். இன்றைய நமது சிறப்பு விருந்தினர் மூத்த பத்திரிகையாளர் இரா kumar அவர்கள். நிறைய விஷயங்கள் வாதிக்க இருக்கிறோம், அவரை வரவேற்கலாம். வணக்கம் ஐயா.
வணக்கம் மதன்.
இப்போ தமிழ்நாட்டில் சட்ட ஒழுங்கு கெட்டுவிட்டது. ஒரு தேசிய கட்சியின் மாநில தலைவருக்கு அவருடைய உயிருக்கே வந்து பாதுகாப்பு இல்லை. தமிழ்நாடு அரசு என்ன செய்து கொண்டிருக்கிறது? காவல்துறை என்ன செய்து கொண்டிருக்கிறது? முதலமைச்சர் என்ன செய்து கொண்டிருக்கிறார்? எல்லா கட்சி தலைவர்களும் இந்த விமர்சனத்தை சொல்லிட்டாங்க. உங்களுடைய பார்வை?
படுகொலை என்பது வருத்தத்துக்குரியது, கண்டனத்துக்குரியது, அதில் எந்த மாற்று கருத்தும் கிடையாது. அவர் ஒரு அரசியல் தலைவராக இருந்திருக்கார். மற்றபடி இந்த கொலை என்பது அரசியலுக்கான கொலை கிடையாது. அரசியலுக்கான கொலையோ ஜாதிய கொலையாக இருந்துச்சுன்னா அவங்க சொல்லலாம். இது ஒரு கேங் வார். ஆற்காடு சுரேஷோட தம்பி ஆற்காடு பாலுவே சொல்லியிருக்க, நாங்கள் பழி வாங்குவதற்காக தான் கொலை செஞ்சோம். ஆற்காடு சுரேஷ் கொலைக்கு பழி வாங்குவதற்கான, ஆற்காடு சுரேஷ் கொலையில் இவர் பேர் இல்லை அந்த கொலை வழக்கில்.
ஆனாலும் இவங்க வந்து அவர் தான் காரணம்னு நினைக்கிறாங்க. ஆற்காடு சுரேஷுடைய கோஷ்டிகள் அவர் ஆம்ஸ்ட்ராங் தான் காரணம் நினைச்சி பழி வாங்கணும்னு சொல்லி தான் ஆற்காடு சுரேஷுடைய பிறந்த நாள் அன்னைக்கு பழி வாங்கணும், கொலை செய்யணும்னு சொல்லி தேதி போட்டு திட்டமிட்டு பண்ணியிருக்காங்க. தேதி குறித்து
இல்லை, அது சரி. அப்படின்னா உளவுத்துறை என்ன செய்து கொண்டிருந்தது? கண்காணிக்கலையா? இப்போ அவங்களுக்கு வந்து ஒரு சிஸ்டம் இருக்குல்ல, யார் யாரெல்லாம் வந்து கிரிமினல் பின்னணி கொண்டவர்கள் எல்லாரையும் கண்காணிக்கிறதுக்கான ஒரு சிஸ்டம் இருக்குது. அந்த சிஸ்டம் வந்து ஒரு ஆண்டாக வேலை செய்யலைன்னு சொல்றாங்க. மாசம் மாசம் ஒரு மீட்டிங், ரிவ்யூ மீட்டிங் போடுவாங்க. என்னென்ன அப்டேட்டு, என்னென்ன பண்ணிட்டு இருக்கிறாங்க, எல்லா விஷயங்களும் உயர் மட்டங்களில் விவாதிக்கப்படும், முதலமைச்சருக்கு தகவல் சொல்லப்படும். கடந்த ஓராண்டாக அது செயல்படவில்லை என்றெல்லாம் விமர்சனம் வருது இல்லை?
செயல்படாமல் எப்படிங்க ஒரு உளவுத்துறை இருக்கும்? உளவுத்துறை செயல்படாமலா பல விஷயங்கள் தடுத்து நிறுத்தப்பட்டிருக்கு. அது மாதிரி ஒன்றும் கிடையாது. ஒரு சிலர்கள் வந்து இவருக்கு வந்து அச்சுறுத்தல் இருக்குது அப்படின்றத அவர் தெரியப்படுத்திருக்கணும் போலீஸுக்கு. அவர் தெரியப்படுத்தி அவர் பாதுகாப்பு கேட்டு வாங்கியிருக்கணும். அவர் வந்து துணிச்சலாக வந்து பாதுகாப்பு கேட்டு வாங்காமல் இருந்துட்டார், நானே சமாளிச்சுக்கலாம். அப்போ அவருக்கு பாதுகாப்பு அச்சுறுத்தல் இல்லைன்னு தானே நினைக்க வேண்டியிருக்கு.
சரிதான். ஆனா சில நேரங்கள்ல காவல்துறை ரகசியமாக கூட பாதுகாப்பு கொடுப்பாங்க தானே, வெளியே சொல்ல மாட்டாங்க. ஆனா ஆட்களை நியமிச்சிருப்பாங்க, கண்காணிச்சுக்கிட்டு இருப்பாங்க.
ரகசியமாக எப்படிங்க பாதுகாப்பு கொடுக்க முடியும்? போயிட்டே தான் இருக்கணும். போலீஸ் கூடவே தான் போகணும், துப்பாக்கி ஏந்தி போலீஸ் கூடவே தான் போகணும். அவரே துப்பாக்கி வச்சிருந்துருக்காரு. எங்கே போனாலும் துப்பாக்கி இல்லாமல் அவர் போகிறது பழக்கம் இல்லை. வீட்டுக்குள்ளே இருக்கும்போது மட்டும், வீட்டு பக்கத்தில் இருக்கும்போது மட்டும்தான் துப்பாக்கி இல்லாமல் இருப்பார். மற்ற நேரங்கள்லாம் துப்பாக்கி வச்சிட்டு இருக்காரு. 20 லட்ச ரூபாயில் ஒரு நல்ல கையடக்கமான ரிவால்வர் ஒன்று வச்சிருக்காருன்னு சொல்லி சொல்கிறாங்க. அப்படி இருக்கும்போது அவர் தன்னைத்தானே பாதுகாத்த முடியும்னு ஒரு தன்னம்பிக்கையில் இருந்திருக்காரு.
BJP யுடைய தலைவர்கள், சிறு சிறு தலைவர்கள், RSS உடைய சிறு சிறு அமைப்புகளுடைய தலைவர்கள், இவங்களுக்கெல்லாம் கூட போலீஸ் பாதுகாப்பு கொடுக்குறாங்க.
கேட்டிருக்காங்க, அவங்க கொடுக்குறாங்க. இவர் வந்து வேண்டான்னு சொல்லியிருக்காரு, நமக்கு இப்போ பாதுகாப்பு தேவையில்லை, தன்னைத்தானே பார்த்துக்க முடியும்னு தன்னம்பிக்கையில் இருந்திருக்காரு. இவர் கேட்கல, பாதுகாப்பு போலீஸ்கிட்ட கேட்கல. கேட்காம ஒருத்தவங்களுக்கு எப்படி பாதுகாப்பு கொடுப்பாங்க?
சரி, கொடுக்க மாட்டாங்க அப்படி கூட வச்சுப்போம். ஆனா இப்ப கெட்ட பேரு தமிழ்நாடு அரசுக்கு தானே, முதலமைச்சருக்கு தானே கெட்ட பேர். காவல்துறை அவர் கண்ட்ரோல்ல இருக்குது, உள்துறை அவர் கண்ட்ரோல்ல இருக்குது.
இது ஒரு குற்ற சம்பவம் தாங்க. ஒரு அரசியல் தலைவர் என்பதால் இது ஒரு பெரிய பேசு பொருள் ஆயிடுச்சு ஒழிய, மற்றபடி நடந்தது ஒரு கேங்வார். ஒரு ஜாதிய படுகொலையோ அரசியல் காரணத்துக்கான நடந்த படுகொலை இல்லை. அரசியல் காரணத்தாக நடந்ததுன்னா சொல்லலாம், ஜாதிக்காக நடந்த படுகொலைன்னா சொல்லலாம். அது இல்லை. ஒருத்தவங்க ஒருத்தவங்க பழி வாங்குவதற்காக நடந்த படுகொலை இது.
சரி, அப்படின்னாலும் கூட குற்ற கும்பல்களை இவங்க வந்து கண்காணிச்சு நடவடிக்கை எடுத்திருக்கணும்ல அப்படின்னு ஒரு விமர்சனம் வருது இல்ல? குற்றவாளிகள் இந்த மாதிரி குற்ற ஆற்காடு சுரேஷ் கொல்லப்பட்டிருக்கிறாரு,
எங்க வந்து நீங்க ஒன்று சொல்லுங்க, குற்றம் நடந்தவர் தான் ஒருத்தர் கைது பண்ணலாம். குற்றம் செய்ய போறான்னு போய் கைது பண்ண முடியுமா? குற்றம் நடந்துச்சு, நடவடிக்கை எடுக்காம அடுத்த 3 மணி நேரத்துக்குள்ள 8 பேரை கைது பண்ணியிருக்காங்க. உடனடியாக இப்போ நடவடிக்கை எடுத்திருக்காங்க.
சரணடைந்தது தானே சொல்றாங்க. அண்ணா நகர் ஸ்டேஷன்ல போய் சரணடைந்தார்கள், கைது செய்யப்படவில்லை.
போலீஸ் சொல்றது கைது பண்ணணும்னு சொல்லிருக்காங்க. போலீஸ் சொல்றதுதான் நம்ம நம்ப முடியும். 3 மணி நேரத்துக்குள்ள கைது பண்ணியிருக்கோம் 8 பேரை சொல்றாங்க. அதுக்கு அடுத்த ஒரு 3 பேரையும் கைது பண்ணியிருக்காங்க.
கைதானவர்கள் உண்மையான குற்றவாளிகள் அல்ல, உண்மையான குற்றவாளிகள் அதுக்கு பின்னாடி வேற யாரோ இருக்கிறாங்க.
விசாரணை நடத்திட்டு இருக்காங்க. அவங்க முழுசும் எல்லாரையும் கைது பண்ணிட்டு இல்லை, சம்மந்தப்பட்ட அத்தனை பேர் கைது பண்ணிட்டோம்னு சொல்லி போலீஸ்ன்னு சொல்லலை. இன்னும் விசாரணை நடத்திட்டு கொலைக்கான காரணங்கள் என்னன்னு விசாரிச்சுட்டு இருக்கிறோம். இப்போ கூட கேட்டிருக்காங்க, இந்த ஆருத்ரா தான் காரணமா அப்படின்ட்டு. ஆருத்ரா கோல்டுல நிறைய மோசடி பண்ணியிருக்காங்க. அதில் ஏமாந்தவர்களுக்கு ஆதரவாக ஆம்ஸ்ட்ராங் போய் நின்று இருக்காரு. அதில் தான் ஆற்காடு சுரேஷுக்கும் அவருக்கும் ஏதோ மோதல் வந்துச்சு. அதன் பிறகுதான் ஆற்காடு சுரேஷ் கொல்லப்பட்டார். அதுதான் காரணம்னு சொல்லி அவங்க நம்புறாங்க. அது கூட போலீஸ்கிட்ட கேட்டதுக்கு முழுசும் விசாரணை பண்ண பிறகு தான் முடிவு சொல்ல முடியும். விசாரணை நடந்துகிட்டு இருக்கு, அரை குறையாக சொல்ல முடியாது. விசாரிச்சுட்டு அதுக்கான நடவடிக்கை எடுப்போம்னு சொல்லிட்டு உடனே ஒரு 10 தனிப்படை அமைச்சிருக்காங்க. அதுக்கான விசாரணை நடந்துகிட்டு இருக்கு. உடனடியாக விசாரணை நடத்தி குற்றவாளிகள் தண்டிக்கப்பட வேண்டும் அப்படின்னு உத்தரவிட்டிருக்காரு முதலமைச்சர். அதான் செய்ய முடியும் ஒரு அரசு. அது நடந்து போச்சு. நடந்த பிறகு நடவடிக்கை எடுக்காம அலட்சியமா இருந்தாங்கன்னா நீங்க சொல்லலாம். இந்த மாதிரியான கேங் வார் நடக்கிறலாம் நீங்க தடுக்கவே முடியாது.
இன்னொரு விஷயம் சொல்றாங்க இல்லையா, ஒரு பதட்டமான சூழல் உருவான உடனே தற்காலிகமாக ஒரு 8 பேரை அரெஸ்ட் பண்ணிட்டு அந்த மக்களை வந்து சாந்தப்படுத்துறது மாதிரி செஞ்சுட்டாங்க.
மாதிரியான விமர்சனங்கள் வந்துகிட்டு தான் இருக்கும். அது விமர்சனங்கள் வர்றது, அரசுக்கு எதிரான விமர்சனங்கள் வர்றதை தடுக்கவும் முடியாது. அரசு சரியா செயல்படுதா இல்லையான்னு தான் பார்க்கணும். போலீஸ் சரியா செயல்பட்டுருக்குல்ல, இதுல யாரையாவது காப்பாற்றுறதுக்கான முயற்சி நடந்திருக்கா அப்படின்னா அரசு குறை சொல்லலாம். யாரையும் குற்றவாளிகள் யாரையும் காப்பாற்றுறதுக்கான முயற்சி நடக்கல.
அப்புறம் ஏன் கமிஷனரை மாத்துறாங்க, அவர் அருணை கொண்டு வந்திருக்கிறாங்க.
தீவிரமான நடவடிக்கை எடுக்கணுங்கிறத மாற்றிருக்கலாம். கமிஷனை மாற்றிட்டு அடுத்த ஒரு பயம் வரும், ஒரு டெரரான ஒரு ஆஃபீஸரை போடுவோம், இன்னும் கொஞ்சம் சட்டம் ஒழுங்கெல்லாம் சரி பண்ணுறதுக்கு, அதாவது ரவுடிகளுடைய ராஜ்யத்தை ஒழிக்கணும். அவர் சொல்லியிருக்காரு, ரவுடிகளை வந்து ஒழிக்க தான் முதல் பணி, அவர்களுக்கு புரியும் பாஷையில் நடவடிக்கை இருக்கும்னு சொல்லி போலீஸ் கமிஷனர் அருண் சொல்லியிருக்காரு. அடுத்த நடவடிக்கை எடுக்கிறாங்க, அதையும் செய்கிறாங்கல்ல. அது செஞ்சாலும் ஏன் செஞ்சீங்கன்றீங்க, செய்யலைன்னாலும் ஒன்றும் செய்யலையேன்றீங்க. நடவடிக்கை எடுத்திருக்கல அரசு, அதான் ரவுடிகளை கட்டுப்படுத்துறது தானே இந்த அரசு அந்த போலீஸ் கமிஷனர் மாற்றிருக்கு. அது நல்ல விஷயம் தானே, வரவேற்க வேண்டியது தானே. அப்புறம் ஏன் மாத்துறீங்கன்னு கேட்டால்
சரி, இன்னொரு விஷயம் சொல்றாங்க, வெட்டப்பட்ட முறை, வெட்ட பயன்படுத்திய ஆயுதங்கள் எல்லாமே சென்னை ரவுடிகள் பயன்படுத்துகிற ஆயுதங்கள் அல்ல, இது வந்து நெல்லையில உள்ள ஆயுதங்கள், வெட்டும் முறையெல்லாம் இருக்குது.
தென் மாவட்டங்கள்ல இருந்து பயன்படுத்துகிற மாதிரி அந்த வெட்டு முறையெல்லாம் அப்படித்தான் இருக்குன்னு
ரொம்ப நேர்த்தியா பிராக்டிஸ் உள்ளவர்கள் வெட்டியிருக்கிறாங்க. சில நிமிடங்களுக்குள்ள எல்லாம் முடிஞ்சு போயிடுச்சு அப்படின்னா பிரத்யேகமாக பயிற்சி உள்ளவர்கள் செஞ்சிருக்கிறாங்க. நெல்லை மாவட்டங்களில் வந்திருப்பாங்க.
கூலிப்படையை வச்சு பண்ணியிருக்கிறாங்க. கூலிப்படையை பிடிப்பாங்க, கூலிப்படை யாருன்றது பிடிப்பாங்க. அது போலீஸ் தேடிட்டு இருக்கோம், விசாரணையில் வர வர பிடிப்பாங்க.
இன்னொரு அம்சம் என்னன்னா, இந்த பிரச்சனை வந்த உடனேயே இதுல உள்ளவர்கள் BJP தொடர்புல இருக்கிறாங்க. அஞ்சலை BJP ஆளு, ஆற்காடு சுரேஷோட தொடர்புடையவர்கள் எல்லாமே BJPயில வந்து மாவட்ட பொறுப்புகள் இருக்கிறாங்க.
இப்போ கைதானதுல ஒருத்தர் வந்து மண்டல பிரிவு தலைவராக இருக்கார், தலித் அமைப்போட மண்டல பிரிவு தலைவராக இருக்கார் ஒருத்தர்.
ஆமா, மாவட்ட பொறுப்புல இருக்கிறாங்க, மண்டல பொறுப்புல இருக்கிறாங்க அப்படின்னு அதை திருப்பி விட்டுட்டாங்க, BJP மேல திருப்பி விட்டுட்டாங்க.
திருப்பி விடுறது இல்லை, ஒரு விஷயம் சொல்றேன் கேளுங்க. ஊர்ல இருக்கிற கொலைகாரன், கொள்ளைக்காரன், கற்பழிக்கிறோம் எல்லாரையும் கூப்பிட்டு தான் annamalai கட்சியில சேர்த்துக்கிட்டு ரவுடிகள் எல்லாம் கூப்பிட்டு சேர்த்துக்கிட்டு அவங்கவுங்களுக்கு ஏதாவது ஒரு பிரிவில் மாவட்ட தலைவர், மாநில தலைவர், மண்டல தலைவர் பதவி கொடுத்து வச்சிருக்காரு. இந்த ரவுடிகளை ஒரு கட்சியில் சேர்த்துக்கலாமா முதல்ல? அவருக்கு எல்லா ரவுடிகளையும் அடைக்கலம் கொடுத்துட்டு கட்சியில அவனுக்கு ஒரு பதவி வேற கொடுத்துட்டு அவனை வந்து அப்புறம் சட்டம் ஒழுங்கு சரியில்லைன்னு சொல்றது annamalaiக்கு தகுதி இருக்கா?
சரி, annamalai சொல்றாரு
சட்டம் ஒழுங்கு கெடுறது எவன்லாம் காரணம்? ரவுடிகள் தான் காரணம். அவனெல்லாம் கொண்டு வந்து கட்சியில சேர்த்துக்கிட்டு பார்த்தீங்க, மதுரவாயில ஒரு கட்சியில சேர வந்த ஒருத்தன் போலீஸ் வந்து 10 தப்பிச்சு ஓட்டான்ல, தப்பிச்சு ஓடுறான். அந்த மாதிரி ரவுடிகளை வந்து ஒரு கட்சியில யாராவது சேர்ப்பாங்களா? ரவுடிகளை சேர்த்துட்டு நீங்க சட்டம் ஒழுங்கு கெட்டு போச்சு கெட்டு போச்சு, ரவுடிகள் நீங்க ஏன் அடைக்கலம் தரீங்க?
இல்ல, annamalai என்ன சொல்றாருன்னா, ஒரு காலத்தை தவறு செய்தவர்கள் திருந்தி வாழ்வதற்கு வராங்க, அவங்களுக்கு மறுவாழ்வு கொடுக்குறோம்னு சொல்றாரு.
திருந்தி வாழ்ந்திருக்கானா? கொலையில இருக்கான்ல, அவனு ஒரு ஆளா இருக்கான்ல, திருந்திட்டானா? அப்புறம் திருத்தத்துக்காக நீங்க ஏதாவது முயற்சி எடுத்தீங்களா சேர்த்துக்கிட்ட பிறகு? ஒரு ஆருத்ரா மோசடியில வந்து இந்த ஆர்கே சுரேஷ்னு அவன் மேல வழக்கு இருக்கு. அதன் பிறகு வழக்கு போட்ட பிறகு 2000 கோடிக்கு மேல மோசடி பண்ணிருக்கான் மக்கள் பணத்தை. அது மேல வழக்கு பதிஞ்ச பிறகு அவனை கூப்பிட்டு கட்சியில சேர்த்துக்கிட்டு அவனுக்கு ஒரு மாநில பொறுப்பு கொடுத்து பிரதமர் வர பிரதமர்கிட்ட கொண்டு போய் ஒரு அறிமுகப்படுத்தி வைக்கிறீங்க. இதுதான் திருந்தினவனை சேர்த்துக்கிறதா?
ஓகே, இல்லை இப்போ ஹரீஸ் வந்து அந்த நேரத்துல வந்து அம்பலம் ஆகலை, அதனால நாங்கள் சேர்த்தோம், அப்புறம் தெரிஞ்ச உடனே ஒரு மாசத்துல நாங்கள் நடவடிக்கை எடுத்துட்டோம்னு சொல்றாங்க தானே.
வழக்கு போட்ட பிறகுதான் சேர்த்துக்கிட்டதே, வழக்கு பதிவு செய்யப்பட்ட பிறகுதான் சேர்த்துக்கிட்டது.
சரி, ஓகே, BJPயோட விமர்சனத்தை நம்ம அப்படி பார்க்கலாம்னு அப்படி கூட சொல்லுவோம். ஆனா எடப்பாடி சொல்றாரு, Mayawati சொல்றாங்களே, Mayawati சொல்லியிருக்காரு, நீங்க செய்தி தேசிய செய்தியா இருக்குது.
அவங்க கட்சியினுடைய மாநில தலைவர் இது பண்ணிட்டாங்கன்னா சட்டம் ஒழுங்கு கெட்டு போச்சுன்னு இவங்க வந்து இங்கே இருக்கிறவங்க சொல்றது தான் அவங்களுக்கு இங்கே என்ன தமிழ்நாட்டில் என்ன நடக்குதுன்னு தெரியுமா? ஒரு நாள் வந்துட்டா ஒருத்தர் ஒரு கொலை நடந்துட்டா உடனே சட்டம் ஒழுங்கு கெட்டு போச்சுன்னு சொல்லி கொடுக்கறத சொல்கிறாங்க. அவங்க அங்கேருந்து வந்துட்டு மோடி எப்படி இங்கே வந்துட்டு லியோனியை பற்றி பேசிட்டு போகிறாரு, பெண்கள் எழுதிப்படுத்திட்டாருன்னு. லியோனின்னு யாரு தெரியுமா மோடிக்கு? எழுதி கொடுத்தே படிக்கிறாரு. அந்த மாதிரி உங்கள்கிட்ட சொன்னதை அவங்க சொல்லிட்டு போகிறாங்க, அவ்வளோதான். யூபியில் எவ்வளோ நடக்குது? 10,000 என்கவுண்டர் நடந்திருக்கு யூபியில் பாஜக ஆட்சியில். அதன் பிறகு தலித் மக்கள் எத்தனை பேர் அடித்து கொல்லப்படுறாங்க, எத்தனை பெண்கள் வந்து பாலியல் வன்புணர்வுக்கு ஆளாகி அவங்க வழக்கு, அது BJP MLA மேலே வழக்கு. அதை பார்த்தா அவங்க அப்பன் செத்து போகிறான், அந்த பொண்ணு செத்து போகுது. விடியறதுக்குள்ள அப்பா அம்மாட்ட கூட கொடுக்காம அந்த பொண்ணை வந்து போலீஸே கொண்டு போய் ராத்திரி 2 மணிக்கு சுடுகாட்டில் வச்சு எரிக்கிறாங்க. இது பற்றிலாம் அந்த Mayawati பேச தெரியல. அங்கே சட்டம் ஒழுங்கு கெட்டு போனதெல்லாம் விட்டுட்டு இங்கே வந்து அங்கேருந்து இங்கே வந்து அவங்க மாநில தலைவராக இருந்தார் ஒரே காரணத்துக்காக அரசியலுக்காக படுகொலை செய்யப்பட்டாரா? அம்மா அப்படி பேசுறதுக்கு வருவாங்க, வந்து இங்கே இருக்கிறவங்க என்ன சொல்றாங்க சொல்லிட்டு போவாங்க, அவ்வளோதான். சட்டம் ஒழுங்கு இது ஒரு குற்றச்செயல் நடந்திருக்கு, அவ்வளோதான். சட்டம் ஒழுங்கு கெட்டு போச்சுன்னு சொன்னா நம்ம வெளியில போனால் பயத்தோட வெளியில போயிட்டு வெளியில வீட்டுக்கு வர்ற வரைக்கும் பயந்துட்டு வழிப்பறி பண்ணுவான், அங்கே அடிச்சு கொல்றான், கொலை பண்ணுறான். கோத்ரா ரயில் எரிப்புக்கு பிறகு குஜராத்ல என்ன நடந்துச்சு? மக்கள் உயிருக்கு போராடிட்டு உயிர் பயத்தோடு தானே வாழ்ந்துட்டு இருந்தாங்க.
அது சட்டம் ஒழுங்கு கெட்டது. இப்போ மணிப்பூர்ல என்ன நடந்துட்டு இருக்கு? ஒரு வருஷமா உயிருக்கு பாதுகாப்பு இருக்கா? எப்போ அவங்க விடுவான்னு தெரியாது, எப்போ நம்ம சாவோன்னு தெரியாது, நீ வெளியில போனால் உயிரோட திரும்பி வருவோமான்னு தெரியாது. அது சட்டம் ஒழுங்கு கெட்டது. இங்கே அந்த மாதிரி வெளியில போகிறதுக்கு பயந்துட்டு இருக்குமாமா? மீடியாவில் கூட சொல்றாங்க தலைநகர் பதற்றம் அப்படின்னு. நீ வெளில போங்க, என்ன பதற்றம் இருக்கு? நேற்று பதற்றம் இருந்துச்சா? ஒரு சிறு பகுதியில் பதற்றம், அவ்வளோதான். உடனே இவங்க தலைநகர் பதற்றம் அப்படின்னு மீடியாவில் சொல்லும்போது தான் பெருசாக ஹைக் படுக்கிறாங்க. அது
இன்னொன்னு சொல்லப்படுது இல்லையா, இப்போ தலித் தலைவர்களுக்கு பாதுகாப்பு இல்லை, தலித் மக்களுக்கு பாதுகாப்பு இல்லை, தலித் செயல்பாட்டாளர்களுக்கு பாதுகாப்பு இல்லை, தலித் மக்களுக்கே வந்து ஒரு அச்சுறுத்தல் உருவாகி இருக்குது அப்படிங்கிற மாதிரியான விமர்சனங்கள் வருது இல்லையா?
அப்ப எந்த தலித் தலைவர் பாதுகாப்பு இல்லை? ஒரு ஒருத்தர் இது அரசியல் கொலை இல்லை, தலித் தலைவர் என்பதால் இவர் கொல்லப்படலை. தலித் தலைவர் இருந்தால் கொல்லப்பட்டாரா?
இல்லை, ஆனா பின்னணி என்னன்னு தெரியல. இப்போதைக்கு நீங்க வந்து arcot suresh ஒரு தலித்து, இவரும் தலித்து அப்படிங்கிற மாதிரி முடிச்சு விடலாம்னு பாக்குறீங்க. ஆனா பின்னாடி இப்ப செல்வ பெருந்தகை சொல்றாருல்ல, பின்னாடி
பின்னாடி வந்து என்ன வருதுன்னு வச்சுட்டோம். இப்போக்கு முதல் கட்ட தகவல் என்ன கிடைச்சிருக்குது? அவனே பேட்டி கொடுத்துருக்கா, அவனே வாக்குமூலம் கொடுத்துருக்காளா? ஆற்காடு பாலு, arcot suresh கொலைக்காக தான் அவருடைய பிறந்த நாளில் இந்த படுகொலையை பண்ணணும் அப்படின்னு சொல்லி சொல்லும்போது பழிக்கு பழி வாங்கத்தான் பண்ணணும்னு சொல்லி வாக்குமூலமே கொடுத்துருக்காரு. நீ அதெல்லாம் கிடையாது, இது வந்து அரசியலுக்காக தான் பண்ணுச்சு. அரசியலுக்காக பண்ணதுக்கான ஏதாவது ஒரு மோட்டிவ், ஒரு காரணம் இருந்தால் அரசியலுக்காக பண்ண கொலைன்னு சொல்லலாம். தலித் தலைவர் என்பது தலித்தா இருந்தால் ஒரு அரசியல் தலைவராக இருந்தார்.
அவரை வந்து ஒரு அரசியல் தலைவராக பார்க்காமல் அவரும் ஒரு கேங் வச்சிருந்தாரு, அவர் ஒரு ரவுடிசம் பண்ணியிருந்தாரு, ரவுடிசத்துக்கு இடையில நடந்த சண்டைன்ற மாதிரி சிம்பிளா அதை முடிச்சு விட்டுலான்னு பாக்குறாங்க. அப்படி கிடையாது. ஒரு தேசிய கட்சியின் மாநில தலைவர், அதுக்குரிய மரியாதையோட அவரை வந்து பேசுறது இல்லை, ஒரு ரவுடி கும்பலோட இணைச்சு பேசுறாங்க.
யார் பேசுறா? முதலமைச்சர் வந்து அவருடைய இரங்கல் செய்தியில எங்கேயாவது அவர் கேங் லீடர்னு சொல்லியிருக்காரா? அதிர்ச்சியும் வேதனையும் அளிக்கிறது தான் சொல்லியிருக்காரு. தலித் குரல் வந்து ஒடுக்கப்பட்டிருக்கு அப்படின்னு சொல்லி உதயநிதி ஸ்டாலின் சொல்லியிருக்காரு. எங்கேயாவது வந்து அவர் தலித் தலைவர்களுக்குரிய மரியாதை கொடுக்காம ஒரு இரங்கல் செய்தியிலே ஆகட்டும் எதிலே ஆகட்டும் எங்கேயாவது சொல்லியிருக்காங்களா? இவங்களா சொல்றது. அது சொல்லிட்டாங்க.
இல்ல, அவர் வந்து எப்பவுமே திமுகவை எதிர்க்கக்கூடியவர்.
திமுக எதிர்க்கிறதுனால ஒருத்தவங்க செத்தா செத்துட்டு போட்டுன்னு விட முடியுமாங்க?
ஏடிஎம்கேயோட
அப்படி இந்த விட்டுருக்காங்களா அந்த அரசாங்கம்? எல்லாரும் தான் எதுக்குறாங்க திமுகவை, யார் எதுக்கல? annamalai விடவா எவ்வளவு பொய்யள்ளி விடுறாரு. இது வரைக்கும் ஏதாவது கைது பண்ணிருக்காங்களா? அவரை கைது பண்ண எவ்வளவு பண்ணலாம்? இதே ஆளுமா கமலாலயத்தில் உட்காந்துருக்க முடிஞ்சா கைது பண்ணி பாருன்னு சவால்லாம் விட்டு பார்த்தாரு. நீ வாடு கத்திட்டு இருந்தான்னு விட்டுருக்காங்க. அவரை விட அவர் திமுகவுக்கு எதிராக செயல்பட்டாரு ஆம்ஸ்ட்ராங். அவரை வந்து இப்போ பழி வாங்கினா பழி வாங்கிட்டு போறாங்கன்னு விட்டுட்டு போறதுக்கு இதெல்லாம் வந்து அரசுக்கு மீது ஏதாவது பழி சொல்லணுங்கிறதுக்காக எதையாவது எடுத்து அள்ளி விடுறது.
ஒரு தலித் தலைவர் கொல்லப்பட்டிருக்கிறார், அவருக்கு பாதுகாப்பு இல்லை அப்படின்னும் போது தலித் மக்கள்கிட்ட ஒரு கோபம் வருது. அதனால 2026 அவர்கள் பதில் சொல்வார்கள் என்று மூத்த பத்திரிகையாளர்கள் எல்லாம் சிலர் பேசுறாங்க, ஊடகங்கள் விவாதங்கள் எல்லாம் சொல்றாங்க.
சரி, அது உண்மையா இருந்தா பதில் சொல்லட்டும்.
தடுக்க முடியும்?
இது ஒரு பாதிப்பு தானே, அரசியல் ரீதியாக ஒரு பாதிப்பு தானே.
இல்லை ஏங்க, ஒரு ஆட்சியில ஒரு தவறு நடக்கத்தான் செய்யும். அங்கே ஒன்று இங்கே ஒரு தவறுகள் நடக்கத்தான் செய்யும். அதுதான் காரணம். இந்த அரசு வந்து வேணும்னே தலித் தலைவருக்கு பாதுகாப்பு கொடுக்காம விட்டுடுச்சு, கொலை பண்றதுக்கு அவர் கொலையாகிறதுக்கு அரசு தான் காரணம் அப்படின்னு தலித் மக்கள் வந்து இந்த அரசின் மீது கோபம் இருந்தால் 2026 பதில் சொல்லுவாங்கன்னா சொல்லட்டுமே. ஏன் விக்கிரவாண்டியிலே பதில் சொல்லலாமே, 2026 வரைக்கும் கூட காத்திருக்க வேண்டாமே.
விக்கிரவாண்டி தேர்தலில் எதிரொலிக்காதுன்னு நினைக்கிறீங்களா?
எதிரொலிச்சு அது மாதிரி மக்களுக்கு, தலித் மக்களுக்கு இந்த அரசின் மீது கோபம் இருந்தால் விக்கிரவாண்டி தேர்தலில் பதில் சொல்லுவாங்கல்ல, வாய்ப்பு இருக்குல்ல பதில் சொல்றது. இப்போ உடனடியாக, அதுவும் நீங்கள் 2 வருஷம் வச்சு மறந்து போகாமல் வச்சிருந்து பதில் சொல்றதை விட இது உடனடியாக கோபம் வந்து உடனே வெளிப்படும்ல. 2 வருஷம் கூட கோபம் தனியலாம், இன்னைக்கு உடனடியாக கோபம் வெளிப்படும்ல. விக்கிரவாண்டி தேர்தலில் பதில் சொல்லட்டுமே.
இப்போ கமிஷனர் ஒன்று சொல்றாரு, முன்னாள் கமிஷனர், இப்போதான் கமிஷனர் மாறிட்டாரு. அவர் சொல்லும்போது 2020இல் இந்த மாதிரி 60க்கும் மேற்பட்ட கொலைகள் நடந்திருக்குது, ஆனால் இப்போ அப்படி இல்லை, 50களில் தான் இருக்குது, கம்பேரிட்டிவ்லி ஏடிஎம்கே ஆட்சியோட அது கம்மி அப்படின்ற மாதிரி வந்து சொல்லிட்டு இருக்கிறார். ஒரு இது ஸ்டாலின் சொல்லலாம், உதயநிதி சொல்லலாம், அல்லது திமுகவோட ஏதோ ஒரு தலைவர் சொல்லலாம். கமிஷனர் உட்கார்ந்து அப்படி சொல்லிட்டு இருக்கலாமா?
அவருடைய பீரியட்ல நடந்திருக்குன்னு சொல்லி சொல்றாங்கன்றத அவர் பதில் சொல்லியிருக்கலாம். அதுக்கு உடனே அரசியல் காரணமா எடுத்துக்க வேண்டியதில்லை. அரசியல் அது மாதிரி பேசுறாரா அப்படின்னு சொல்ல அவசியம் இல்லை. அவர் பீரியட்ல அந்த மாதிரி நடக்கல, என்னுடைய பீரியட்ல கம்மியாக தான் இருக்கு முன்னாடி இருந்ததை விட, நான் நல்லா தான் சிறப்பாக தான் பார்த்துட்டு செயல்பட்டு இருக்கேன்றதுக்காக சொல்லியிருப்பார். அவருடைய செயல்பாடுகள் நியாயப்படுத்துறதுக்காக அவர் சொல்லியிருக்கலாம்.
திமுகவோட கூட்டணியில் இருக்கிற கட்சிகள், குறிப்பாக காங்கிரஸ் செல்வ பெருந்தகையுடைய பேச்சு, திருமா அவர்களுடைய பேச்சு ரொம்ப அதிருப்தியா இருந்தது போல இருந்தது இல்லை.
திமுக அரசுக்கு எதிராக பேசக்கூடாதுன்னு ஒன்றும் கிடையாது இல்லை. பேசலனாலும் அரசுக்கு எதிராக எது செஞ்சாலும் கண்டுக்க மாட்டேங்கிறது கூட்டணியில் இருக்கிறதுனாலன்றாங்க. பேசினாலும் வந்து அவரே பேசுகிறாரே அப்படின்றீங்க. பேசத்தான் செய்வாங்க. அவங்களும் ஒரு தலித் தலைவர், காங்கிரஸ் தலைவராக இருந்தாலும் அவர் ஒரு தலித்து செல்வ பெருந்தகை. திருமா வந்து ஒரு பொதுவான தலைவராக இருந்தாலும் ஒரு தலித் கம்யூனிட்டிலேருந்து வந்தவர். அவர் முதல்ல ஆரம்ப காலத்தில் ஒரு தலித் தலைவராக அறியப்பட்டவர். இப்போ வந்து பொதுவான தலைவர் ஆயிட்டாலும் தலித் மக்களுக்கு தான் முக்கியமான பாதிக்கப்படும் போது போய் நிற்க தான் செய்ய வேண்டியிருக்கும். அந்த வகையில் வந்து அவரோட அதிருப்தியை தெரியப்படுத்த தான் செய்வார். தெரியப்படுத்தி ஆக வேண்டிய கட்டாயம் இருக்குல்ல.
நான் இதில் கவனிச்சதுல வந்து திரு ஆம்ஸ்ட்ராங் அவர்களுடைய இறந்ததுக்கு பிறகு அவரை பார்க்க மருத்துவமனையில் பார்க்க போனது, இறந்ததுக்கு பிறகு பார்க்க போனது, அஞ்சலி செலுத்த போனது, எல்லாத்துலேயும் பார்த்தீங்க அப்படின்னா காங்கிரஸ் சார்பாகவும் ஒரு தலித் தலைவர் தான் போறாரு, திருமா போறாரு, குழந்தை அரசன் போறாங்க. சீமானை தவிர மீதி எல்லாமே தலித் தலைவர்கள் மட்டும் தான் போட்டுக்கிறாங்க. வேற எந்த அரசியல் கட்சியுடைய நான் தலித் யாரும் வரலையே ஏன் அப்படின்னு ஒரு விமர்சனம் வருது இல்லை.
இல்லை, ஒரு விஷயம் நான் சொல்கிறேன். அவர் வந்து ஒரு அரசியல் கட்சியுடைய தலைவராக இருந்தாலும் அதில் தன்னை வளர்த்து கொண்டு ஒரு அரசியல்வாதிகளாக தன்னை வந்து மக்கள் அறியப்படணும் அப்படின்றதுக்கான முயற்சிகள் எடுத்தார். அந்த முயற்சிகள் வந்து பலன் அளிக்கலை.
முழுசா அந்த இதுல இருந்து வெளியில வரல. வர முடியல அவரால்.
பிஎஸ்பியோட அரசியல் தமிழ்நாட்டில் பெருசா எடுபடலைன்னு எடுத்துக்கலாம். ஓகே,
BSP அரசியலே எடுபடலை. அவர் ஒரு அரசியல் தலைவரா தன்னை முன்னிலைப்படுத்திக்கிறதுக்கான எடுத்த முயற்சிகளும் பெருசா எடுபடலை. அந்த மாதிரி எடுபட்டு இருந்ததுன்னு வச்சுக்கோங்க, எல்லா தலைவரும் வந்திருப்பாங்க.
ஒரு ஃபேமஸான தலைவர் ஆகலன்றீங்களா?
அரசியல் தலைவரா தன்னை முன்னிலைப்படுத்திக் கொள்வதற்கு அவர் எடுத்த முயற்சி எடுபடலை, அதுல ஃபெயிலியர்.
இன்னொன்னு, அவர் வந்து பிஎஸ்பியுடைய தலைவரானது பிறகு ஒரு முதல் சம்பவம், அது வந்து சட்டக்கல்லூரியில நடந்த ஒரு சம்பவம். ஒரு ஆறுமுகம்னு ஒரு பையனை வந்து தலித் மாணவர்கள் போய் தாக்குனாங்க. இதுக்கு பின்னாடி இருந்தது ஆம்ஸ்ட்ராங்னு அவரை அரெஸ்ட் பண்றாங்க. அப்பதான் அவர் வெளியே வர்றாரு. முதல்ல வந்து பிஎஸ்பியுடைய தலைவராக அவர் கைதாகிறார். அதுல இருந்து திமுகவுக்கும் அவருக்கும் ஆகல அப்படின்ற மாதிரி ஒரு இது சொல்லப்பட்டுக்கிட்டே இருக்குது இல்லையா?
ஆகலன்றது அரசியல் இது வேற. அதுக்காக ஒருத்தவங்க கொலை பண்ணிடுன்னு நினைப்பாங்களா? இல்லை கொலை பண்ணிட்டா அப்ப என்ன அரசா திமுக பின்னணியில இருந்து கொலை பண்ணிச்சுன்னு சொல்லி சொல்றாங்களா?
இல்ல, அப்படி சொல்லல. இருந்தாலும் அவர் மேல வந்து திமுக அரசுக்கு ஒரு சாஃப்ட் கார்னர் இல்ல.
ஏங்க, நீதிபதியே சொல்லியிருக்குங்க, அரசு ரொம்ப பெருந்தன்மையோட நடந்துகிட்டு இருக்கா இந்த விஷயத்துல அப்படின்னு நீதிபதியே சொல்லியிருக்காங்க. அவர் அடக்கம் செய்யறதுக்கான அதெல்லாம் செய்யறது, போலீஸ் பாதுகாப்பு கொடுத்தாங்க, அதுக்கான இடம் கொடுத்துருக்காங்க, அதுக்கான இடத்த வந்து அரசே இடம் ஒதுக்கி கொடுக்குது, எல்லாமும் செஞ்சிருக்காங்க.
அடக்கம் செய்யறதுக்கு உதவி செஞ்சாங்க, போலீஸ் பாதுகாப்பு கொடுத்தாங்க, பெரிய பிரச்சனைகள் எதுவும் வரல.
2000 சதுரடி இடம் ஒதுக்கி கொடுக்குது அரசு. ஒரு லீடரை வந்து புதைக்க அடக்கம் செய்யறதுக்கு என்ன வேணுமோ செஞ்சு தர்றதுக்கு அரசு எல்லாத்துக்கும் ஒத்துழைப்பு தரேன்னு சொல்லியிருக்காங்க.
ரைட்டு தான், ரொம்ப சுமூகமா நடந்தது எல்லாமே.
நீதிபதியே வந்து அரசு ரொம்ப பெருந்தன்மையோடு நடந்து கொண்டிருக்கிறது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அந்த அளவுக்கு இருக்கும் பொழுது இதில் வந்துட்டு வந்து அவர் பிடிக்கல, அது காரணம் இது காரணம், 5 வருஷம் முன்னாடி நடந்தது, 10 வருஷம் முன்னாடி நடந்தது, அதனால தான் திமுக பிடிக்கல. பிடிச்சது பிடிக்கலன்னு வேற விஷயம். விஜயகாந்த் பேசலையா? திமுக எதிராக எவ்வளோ பேசியிருக்காரு, அவருக்கு எவ்வளோ செஞ்சாங்க. அடுத்த ஒரு வாரத்தில் அந்த அம்மா திரும்ப ஒரு பஸ் ஸ்டாப்புக்காக நானே போராட்டம் நடத்துறேன்னு போகலையா? உடனே அந்த அம்மா மேலே கடுப்பாயிட்டாங்களா? இல்லையே. அரசியல் இதெல்லாம் இருக்குங்க. இதெல்லாம் எவ்வளோ பெரிய எதிர்ப்புகள், எவ்வளோ பெரிய விமர்சனங்கள்லாம் தாண்டி வந்தவர் தான் முதலமைச்சர் ஸ்டாலின். இந்த மாதிரியான சின்ன சின்ன விஷயங்களுக்கெல்லாமா போய் பழி வாங்கணும், அதெல்லாம் மனசுல வச்சு செஞ்சிட்டு இருப்பாரு. அப்படி செஞ்சிருந்தா அந்த அளவுக்கு செஞ்சிருக்க முடியாது. நீதிபதியை பாராட்டுற அளவுக்கு பெருந்தன்மை நடந்துட்டு இருக்காருல்ல. இன்னொன்னு சொல்றேன் கேளுங்க, இந்த முதலமைச்சர் வந்து ரொம்ப பல விஷயங்கள்ல ரொம்ப பெருந்தன்மையா நடந்துக்கிறார். இன்னும் சொல்லப்போனா இப்ப அதில் பத்திரிகையாளர்கள், கட்சிக்காரங்க, உங்க கட்சிக்காரங்க எல்லாமே இவ்வளவு வந்து நாகரிக அரசியல்ன்ற பேர்ல இவ்வளவு பெருந்தன்மை தேவையில்லை அப்படின்னு முதலமைச்சர் விமர்சனம் பண்ற அளவுக்கு நடந்துகிட்டு இருக்காரு. இப்படி இருக்கிற முதலமைச்சரை போயிட்டு நீங்க உடனே சில அரசியல் சார்புள்ளவர்கள் சில பேர் இப்படி பேசுவாங்க, பேசத்தான் செய்வாங்க. அவங்க அரசியல் பண்றதுக்காக பேசுவாங்க. பேசாமலே முதலமைச்சர் பெருந்தன்மை நடந்துகிட்டான்னு எடப்பாடி சொல்றவர்னு எதிர்பார்க்க முடியுமா? கிடைக்கிற வாய்ப்பை பயன்படுத்தி அரசியல் பண்றதுதாங்க அரசியலே.
இப்படி இந்த சம்பவத்திற்கு பிறகு அரசின் நடவடிக்கை தீவிரமாக இருக்கும், அவர்களுக்கு புரிகிற மொழியில பதில் சொல்வோம் அப்படிங்கிற மாதிரி கமிஷனர் சொல்லியிருக்கிறார். அதை தற்காலிகமான ஒரு வார்த்தையாக எடுத்துக்கொள்வதா அல்லது இன்னும் தீவிரமா அதுல வேட்டைகள் நடக்கும், அதிரடியான சில சம்பவங்கள் நடக்கும் அப்படின்றது.
அரசு இப்போ அது இப்போவே தீவிரமாக தானே செயல்பட்டு இருக்கு. அதனால தானே அதிகாரிகளை மாற்றி இருக்கிறாங்க. இன்னும் கொஞ்சம் தீவிரமாக நடவடிக்கை எடுக்கிறதுக்காக எடுக்கணும், போகணும், ரவுடிகள் சுத்தமாக கண்ட்ரோல் பண்ணணும், கொஞ்சமும் ரவுடிகளுக்கு இடமே இல்லாத அளவு பண்ணணும் அப்படின்றதுக்காக தானே அரசாங்கம் நடவடிக்கை எடுத்திருக்கு.
ஜெயலலிதா இருக்கும்போது நிறைய என்கவுண்டர்ஸ் நடக்கும். இப்போ கூட வந்து மனித உரிமை ஆர்வலர்கள்லாம் போய் விமர்சனம் பண்ணுவாங்க, விசாரணை இல்லாமல் கொள்வது வந்து மனித உரிமை மீறல் அப்படிலாம் சொல்லுவாங்க. திமுக ஆட்சியில வந்து அப்படி செய்யறது இல்லை. அதனாலதான் ரவுடிகளுக்கு வந்து பயம் இல்லை, தைரியமா வந்து கொலை செய்யறாங்க, நம்மளை எதுவும் செய்ய மாட்டாங்கங்கிற தைரியம் வந்துருச்சு. திமுக ஆட்சிக்கு வந்துட்டாலே ரவுடிகளுக்கு பயம் போயிருது அப்படின்னு ஒரு விமர்சனம் வந்தது.
இப்போ வந்திருக்கார்ல, புரியிற முடியல நடவடிக்கை இருக்குன்னு சொல்லியிருக்கார்ல, காத்திருந்து பார்ப்போம்.
ஓகே, நம்மளும் பொறுத்திருந்து பார்க்கலாம். கலந்து கொண்டு கருத்துக்களை பகிர்ந்தமைக்கு நன்றி.
நன்றி, வணக்கம்.
நேரிலே மற்றொரு விருந்தினரோடு மீண்டும் சந்திக்கலாம். நன்றி.